Praise the Lord. Nithiya Jeeva கதைகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கான தலைப்பு சோம்பல் கலைந்து விடு. இதுக்கான ஒரு வசனத்தை பார்க்கலாமா? நீதிமொழிகள் இருபத்தி நாலில் முப்பத்தி மூணு. இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலும் வரும். சரி, இந்த வசனத்துக்கான ஒரு சின்ன கதையை பார்த்துட்டு வந்துருமா? அந்த கதையிலிருந்து நம்ம ஏன் சோம்பல் கையினால வேலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முழுசா நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஃபேக்டரியில ரெண்டு நண்பர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க பேரு சாம், இன்னொருத்தவங்க பேரு ராம். இவங்க ரெண்டு பேரும் டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ். சாம் எப்படிப்பட்டவர்னா கொஞ்சம் சுறுசுறுப்பானவர், தன்னுடைய வேலையில ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறவர். ஆனா ராம் அப்படிப்பட்டவர் இல்ல, அவர் கொஞ்சம் சோம்பேறி. எப்படின்னு கேக்குறீங்களா? யாராவது தன்னை பார்க்கலன்னா உடனே போய் தூங்க ஆரம்பிச்சிருவாரு. அப்படிப்பட்ட கேரக்டர்ஸ். கம்பெனில வேலை பார்க்கும்போது கண்டிப்பா வேலை பார்த்தாகணும் இல்லையா? கொடுக்குற சம்பளத்துக்கு கண்டிப்பா வேலை பார்க்கணும் இல்லையா? அதை இந்த ராம் கரெக்டா செய்யவே மாட்டாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சாம் வந்து ராம்க்கு ஒரு அட்வைஸ் பண்ணாரு. என்னன்னு கேட்டா, நண்பா நீ இப்படி செய்யாத, நீ இப்படி தூங்குனா நம்ம முதலாளிக்கு தெரிஞ்சா உன்னோட வேலை போயிரும்பா, அப்போ உன்னோட ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி சாம் சொன்னாரு. ஆனா அந்த ராம் அதை கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்ப ஒரு நாள் ராம் வழக்கம் போல மெஷின் ஆன் பண்ணிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டாரு. யாரும் தன்னை பார்க்கலன்னு அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்போ தன்னோட கைய அந்த மெஷின்ல எதிர்பாராத விதமா விட்டுட்டாரு. உடனே ஒரு சத்தம், ஐயோ என் கை போயிடுச்சே அப்படின்னு சொல்லி கத்துனாரு. அப்போ அந்த இடத்துக்கு எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. சாமும் வந்தாரு. சாம் வந்து என்னப்பா என்ன ஆச்சுன்னு கேட்டப்போ இந்த ராம் சொன்னாரு, என்னோட கையை இந்த மெஷின்ல விட்டுட்டேன் நண்பா, நீ சொன்னதை நான் கேட்கவே இல்லை, நீ பல முறை என்கிட்ட எச்சரிக்கை பண்ண, ஆனா நான் கேட்கலையப்பா அப்படின்னு சொல்லி வலியில அலறி துடிச்சாரு. அப்ப எல்லாரும் சேர்ந்து ராம ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. அப்போ அந்த டாக்டர் சொன்னாங்க, நீங்க ஆறு மாசத்துக்கு எந்த வேலையும் பார்க்க முடியாது, இந்த கையை அசைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்ட ராமுக்கு ஒரே அதிர்ச்சி, ரொம்ப அழுதாரு. நான் வேலை பார்க்கலன்னா என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுமேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாரு. அப்போ சாம் வந்து அவர்கிட்ட, நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன், ஆனா நீ கேட்கவே இல்லைல்ல நண்பா, அதனாலதானே இப்படி ஆயிடுச்சு. வேதத்துல கூட ஒரு வசனம் இருக்கு, சோம்பல் கையினால நம்ம எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு வசனம் இருக்கு, அதனால இனிமேலாவது நீ திருந்து நண்பா அப்படின்னு சொல்லி சொன்னப்ப இந்த ராம், ஆமா நண்பா நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், இனிமே நான் கரெக்டா இருப்பேன், என்னோட ரெண்டு கையை வச்சு நான் தப்பு பண்ணதுக்கெல்லாம் இப்ப நான் என்னோட ஒரு கையை வச்சு நான் அதுக்கு ஈடு செய்ய போறேன் நண்பா அப்படின்னு சொல்லி அன்னைக்கே மனம் திரும்பினாருங்க. ஆமா, சோம்பல் கையினால உண்மையாவே நம்ம எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. நம்ம இந்த காலகட்டத்துல யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஜெபம் செய்யறதுக்கு சோம்பல், வேதம் வாசிக்கிறதுக்கு சோம்பல், நற்கிரியைகளை செய்யறதுக்கு சோம்பல், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம சோம்பலா இருக்கிறதுனால நம்ம எந்த ஆசீர்வாதத்தையுமே நம்ம பெற்றுக்கொண்டுட்டு இருக்க மாட்டோங்க. அதனால சோம்பலை இன்னைக்கே விட்டுருவோம். இன்னொன்னு, சோம்பேறியா இருக்கவங்கள கர்த்தர் பயன்படுத்தவே மாட்டாரு. இன்னொன்னு, அவங்களால பயன்படவும் முடியாதுங்க. அதனால சோம்பலை இன்னைக்கே விட்டுருவோம். கர்த்தருக்கு நம்ம மகிமையை சேர்ப்போம். God bless you. மேலும் இது போன்ற வீடியோக்களையும் சத்தியங்களையும் தொடர்ந்து பெறுவதற்கு the hammer of truth சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் அநேகரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.